அத்தியாயம் எழுபத்தேழு போர் ஆரம்பம் பாகம் ஒன்று. பதட்டப்படாதே. ஏ ஹுவா லீ சின்னை உற்று பார்த்தார். இந்த டெமான் ஹண்ட் தேர்வுல கோயில் கூட்டமைப்புல இருக்கிற எல்லா திறமையானவங்களும் இங்கதான் கூடுவாங்க. அப்ப இங்க அங்கன்னு சில எர்த் நைட்ஸ் வர்றதுல என்ன ஆச்சரியம்? ஒவ்வொரு எர்த் நைட் ரேங்குக்கும் குறைஞ்சது ஒரு ஆளாவது இருப்பாங்க. ஒன்னு மறந்துடாதே, ஆறு பெரிய கோயில்கள்லையும் நைட் கோயில்தான் ரொம்ப வலிமையானது. அதோட நம்ம நைட் கோயில்ல இருந்து மட்டும் இல்லாம மத்த அஞ்சு கோயில்ல இருந்தும் ஐந்தாவது படி சக்தி வாய்ந்த வீரர்கள் வந்திருக்காங்க. போன டெமான் ஹண்ட் தேர்வுல கடைசி பத்து இடங்கள்ல கூட ஐந்தாவது படி தொழில் கொண்ட வீரர்கள்தான் நிறைய இருந்தாங்க. ஹாவோயோ நகரத்துல நீ திறமையா இருந்தாலும் இங்க நீ பெரிய ஆளுன்னு திமிரா இருக்க கூடாது. இப்போ உன் நிலைமைக்கு தகுதிச் சுற்றுல முதல் பத்து இடங்கள்ல வர்றதுதான் உன் வேலை. அப்புறம் இறுதிப் போட்டியில ஒரு டெமான் ஹண்ட் அணியில சேர உன் முழு முயற்சியையும் செய்யணும். இந்த டெமான் ஹண்ட் அணி போட்டிக்கு நிறைய சக்தி வாய்ந்த இளைஞர்கள் வந்திருந்தாலும் ஏ ஹுவாவுக்கு எந்த கவலையும் இல்லை. லாங் ஹாவ் சென் வெறும் பதினான்கு வயசு பையன். அவன் இன்னும் ரெண்டு டெமான் ஹண்ட் தேர்வுகள்ல கூட கலந்துக்க முடியும். இந்த முறை அவனுக்கு ஒரு அனுபவம் கொடுக்கிறதுதான் நம்ம முக்கிய நோக்கம். அவனோட ரேங்கை பத்தி அடுத்த போட்டியில பாத்துக்கலாம். இன்னும் அஞ்சு வருஷத்துல லாங் ஹாவ் சென் கண்டிப்பா எர்த் நைட் நிலையை அடைஞ்சிருப்பான் இல்லையா? ஹோம், ஒரு உயர்ந்த எர்த் நைட் ஆவது இருப்பான். கண்டிப்பா. ஏ ஹுவா இந்த விஷயங்களை இப்போ லாங் ஹாவ் சென் கிட்ட சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் தன் சீடன் தன்னம்பிக்கையை இழக்க விரும்பல. கேள்விப்பட்டபடி ஆரம்பச் சுற்று சண்டைகள் இறுதிச் சுற்று சண்டைகளை விட ரொம்பவே கடுமையானதா இருக்கும். இது ஒரு நாக் அவுட் போட்டி. ஆனா ஐந்தாவது படி அல்லது அதற்கு மேல இருக்கிற போட்டியாளர்களுக்கு முதல் ரெண்டு சுற்றுகள்ல சண்டை போட வேண்டியது இல்லை. அதோட அவங்களுக்கு முதல் பத்து இடங்களுக்குள்ள வர வாய்ப்பு கோயில்லேயே செஞ்சு கொடுப்பாங்க. இது நம்ம நைட் கோயில் இறுதிப் போட்டியில நல்ல ரேங்க் வாங்கணுங்கிறதுக்காகத்தான். அதனால நீங்க ரெண்டு பேரும் தயாரா இருங்க, எந்த தப்பும் பண்ணிடாதீங்க. இல்லன்னா முதல் சுற்றுலையே நீங்க வெளியேற வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்க. லாங் ஹாவ் சென்னும் லீ சின்னும் பணிவோடு சொன்னாங்க. ஏ ஹுவா சொன்னார், நல்லது, இப்போ உங்க ரூமுக்கு போய் ஓய்வெடுங்க. போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெளியே போகாதீங்க. உன் ஆன்மீக சக்தியை கொஞ்சமாவது அதிகப்படுத்த முடிஞ்சா கூட உன் எதிராளிகளை ஜெயிக்கிற வாய்ப்பு இன்னும் அதிகரிக்கும். லாங் ஹாவ் சென் தன் ரூமுக்கு போனான். அவன் பயிற்சி செய்ய ஆரம்பிக்கும்போது ஏ ஹுவா அங்கே வந்தார். குருவே. லாங் ஹாவ் சென் மரியாதையோட ஏ ஹுவாவை வணங்கினான். ஏ ஹுவா கையை அசைத்து உட்காரச் சொன்னார். சோதனைகள் ஆரம்பிச்சதுல இருந்து உனக்கு என்னவெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லு.
Long Hao Chen எதையுமே மறைக்காம எல்லாத்தையும் விலாவரியா சொன்னான். அவங்க அணி லூ கிளான், டை கிளான் உறுப்பினர்களையும் கடைசியில ஒரு டார்க் கிரீன் டூவல் பிளேடட் டெமானையும் வெற்றிகரமா வேட்டையாடினதையும், அதுக்கப்புறம் லின்சின் மற்றும் மூர்க்கமான பூசாரி சிமா சியான் ஆகியோரை சந்தித்ததையும் அவன் மறைக்கல. லாங் ஹாவ் சென் ஒரு டார்க் கிரீன் டூவல் பிளேடட் டெமானை கொன்னுட்டதா ஏ ஹுவா கேட்டதும் அவர் முகத்துல ஒரு புன்னகை வந்துச்சு. ஆனா அந்த புன்னகை உடனே கோபமா மாறிடுச்சு. முட்டாளே, ஏன் இந்த வாக்குறுதியை ஏத்துக்கிட்ட? நீ ஏமாந்துட்டடா. லாங் ஹாவ் சென் ஒரு நிமிஷம் ஆச்சரியமா பார்த்தான். அப்புறம் சொன்னான், குருவே, லின் சின் ரொம்ப நம்பிக்கையா தெரிஞ்சான், அதோட அவன் எனக்கு நல்ல மாத்திரைகளையும் கொடுத்தான். ஏ ஹுவா தன் நெற்றியை தட்டி பெருமூச்சோடு சொன்னார், சின்ன பையா, நீ இன்னும் ரொம்ப அப்பாவியா இருக்கே. நீ டாப் மூணுல வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைச்சு இந்த வாக்குறுதி பெரிய விஷயமில்லன்னு நினைச்ச இல்லையா? லாங் ஹாவ் சென் எதுவும் பேசலை. ஆனா அப்போ அவன் அப்படித்தான் நினைச்சிருந்தான். நீ, ஐயோ நீ என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். அவன் கண்டிப்பா அடையாளம் காணும் முறை பயன்படுத்தியிருப்பான். அதனாலதான் உன் வயசையும் ஆன்மீக சக்தியையும் தெரிஞ்சுக்கிட்டான். உனக்கு இப்பதான் பதினான்கு வயசு. அதனால இந்த முறை நீ ஜெயிக்கலைன்னாலும் அடுத்த முறை டாப் மூணுல வர்றது உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்காது. நான் கண்டிப்பா சொல்றேன், அந்த பையனுக்கு இருபது வயசுக்கு மேல இருக்காது. அதனால அவன் அடுத்த போட்டியில கலந்துக்க முடியும். அதோட அவனோட மாயாஜால திறமைகள் அவ்வளவு சாதாரணமா இருக்காது. லாங் ஹாவ் சென் தலையை குனிஞ்சு, மன்னிக்கவும் குருவே, நான் தப்பு பண்ணிட்டேன். ஏ ஹுவா கனத்த பெருமூச்சு விட்டு, சரி, நீ ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்துட்ட. ஒரு உண்மையான ஆள் தன் வாக்குறுதியை காப்பாத்துவான் இல்லையா? அவன் உனக்கு கொடுத்த மருந்து என்னன்னு பாக்குறேன். லாங் ஹாவ் சென் உடனே மூன்று வகையான சிறப்பு மாத்திரைகளையும் மறந்திடாதே என்கிற மோதிரத்தில் இருந்த எனர்ஜி மாத்திரைகளையும் எடுத்து ஏ ஹுவாவிடம் கொடுத்தான். ஹோம், அந்த சின்ன பையனுக்கு கொஞ்சம் மனசாட்சி இருக்கு. எல்லாமே நான்காம் படி மாத்திரைகள்தான். இந்த பாட்டில்களை வித்தா பத்தாயிரம் தங்க காசுகள் கூட பத்தாது. இந்த மருந்துகளை அவன் தான் செஞ்சிருந்தான்னா அவன் மேஜிக்ல கொஞ்சம் பலவீனமா இருந்தாலும் உன் டீம்மேட்டா ஆக அவனுக்கு தகுதி இருக்கு. இத நல்லா பத்திரமா வெச்சுக்கோ. இந்த நாட்கள்ல நீ உன் முழு திறமையையும் காட்டணும். நான் உனக்கு ஒரு எளிய இலக்கு கொடுக்கிறேன், இறுதிச் சுற்றுக்குள்ள நுழையணும். டீமான் ஹண்ட் தேர்வுகள்ல பார்வையாளர்கள் யாருமே இல்லை. ஏன்னா எதிர்காலத்துல டெமான் ஹண்ட் அணியினர் டெமான் இனத்துக்கு எதிரா சண்டை போடணும். அவங்க பற்றிய தகவல் ரகசியமா இருக்கணும். அதனால சாதாரண மக்களுக்கு போட்டி நடக்குதுன்னு தெரிஞ்சாலும் அதோட வழிமுறையோ முடிவோ அவங்களுக்கு தெரியாது. லாங் ஹாவ் சென்னின் பிளேட் நம்பர் தொன்னூற்றேழு அவனோட உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி மாதிரியே லீ சின்னோட பிளேட் நம்பர் தொன்னூற்றெட்டு.
போட்டி நாள் வந்தது. அதிகாலையிலேயே ஏ ஹுவா இருவரையும் கூட்டமைப்பின் பெரிய மைதானத்துக்கு அலையன்ஸ் கிரேட் ஸ்டேடியம் கூட்டிட்டு போனார். அந்த பெரிய மைதானம் ஆறு கோயில்களையும் மனசுல வெச்சுதான் கட்டப்பட்டது. அதனால மைதானத்துக்குள்ள ஆறு சிறிய பயிற்சி மைதானங்கள் இருந்தன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோயிலுக்குச் சொந்தமானது. லாங் ஹாவ் சென்னும் லீ சின் இவங்களும் அவங்க நம்பர் பிளேட்டை பயன்படுத்தி நேரடியா நைட் மைதானத்துல அவங்க வந்ததை பதிவு பண்ணாங்க. ஏ ஹுவா அவங்க ஆசிரியரா ஹாவோ யூ நகர கன்சல்டேட் கொடுத்த அறிமுக கடிதத்தை காட்டி அவங்க கூட செல்ல அனுமதி வாங்கினார். கண்டிப்பா ஒரு நகரத்துல ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரே ஒரு பிரதிநிதி ஆசிரியர் மட்டும்தான் இருக்க முடியும். அவங்க முந்தின நாளே எலும்பு வயசு சோதனையை முடிச்சுட்டதால இன்னையில இருந்து அவங்க நம்பர் பிளேட்டுகளை காட்டி செக் இன் பண்ணா போதும். சகோதரர் ஏ ஹுவா, மறுபடியும் சந்திப்போம். Long Hao Chen check in பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்பா மகன் கூய் யிங் மற்றும் கூய் வூ இருவரும் அங்கே வந்தாங்க. ஏ ஹுவா சாதாரணமாக குளிர்ந்த கண்களுடன், உன் மகன் லாங் have Sen கிட்ட சிக்காம இருக்க நீ பிரார்த்தனை பண்ணனும் என்றார். இதை சொல்லி முடிச்சதும் அவன் லாங் have சென்னையும் லீ சின் இவங்களையும் கூட்டிக் கொண்டு உள்ளே போனார். கூயிங் குத்தலாக சொன்னான், பயப்பட வேண்டியவன் நீதான். ஏ ஹுவா நின்றார் திரும்பி பார்க்காமலே, அதோட உன் முகத்தை கழுவிக்கோ, அப்பத்தான் நேரம் வரும்போது என் கைகளை அழுக்காக்க மாட்டே என்றார். நீ. கூயிங்கின் முகம் கோபத்துல சுருங்கிச்சு, கிட்டத்தட்ட சண்டைக்கே வந்துட்டான். ஆனா ஏ ஹுவா ஏற்கனவே லாங் have சென்னையும் லீ சின் இவங்களையும் கூட்டிக்கிட்டு உள்ளே போயிருந்தார். கூட்டமைப்பின் பெரிய மைதானம் திறந்த வெளி மைதானம் இல்லை. ஒவ்வொன்னும் அறுபத்தாறு சதுர மீட்டர் நீளம் கொண்ட துணை மைதானங்கள், சப் ஸ்டேடியங்கள் ஒரு பெரிய குவிமாடத்துக்கு டோம் கீழ்தான் இருந்தன. அது முன்னூறு மீட்டர் விட்டம் கொண்டதா மைதானம் முழுவதையும் மூடியிருந்தது. மைதானத்தை மேலிருந்து பார்த்தால் அதன் தரையில் ஆறு பெரிய அரை வட்ட வடிவ பகுதிகளை காணலாம். நைட்ஸ் அரீனாவுக்குள்ள நுழைஞ்சதும் சக்தி வாய்ந்த அடிப்படை மந்திரத்தின் அலைகளிலிருந்து ஒரு பெரும் சக்தி பரவுச்சு. இங்க அடிப்படை மந்திரம் கிட்டத்தட்ட ஒரு உருவம் எடுத்தது போல தோணுச்சு. அது தாக்கும் நோக்கத்தை கொண்டிருக்கலன்னாலும் அது ஒரு வகையான கண்ணுக்கு தெரியாத அழுத்தத்தை உருவாக்குச்சு. குவிமாடத்துக்கு மேலே பெரிய மந்திர சின்னங்கள் மங்கலா தெரிஞ்சுது. பல சிக்கலான மந்திர கோஷங்கள் எல்லா இடங்களிலும் இருந்தன. அவற்றுக்கு தனிப்பட்ட சிறப்பான செயல்பாடுகள் இருந்தது தெளிவாக தெரிந்தது. மைதானத்தின் நடுவுல இருநூறு மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு பெரிய சதுக்கம் பிளாஜா இருந்துச்சு. தரை முழுக்க மணலா மூடியிருந்தது. சொல்லப்போனா தரைக்கு கீழ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் போடப்பட்டிருந்தது. அதனால இந்த மணல் எவ்வளவு அழிஞ்சாலும் கொஞ்ச நேரத்துல மறுபடியும் சரியாயிடும். சதுக்கத்தைச் சுத்தி பார்வையாளர்கள் உட்காரும் இடங்கள் இருந்தன. அதுக்கு நடுவுல ஒரு இடம் தனியா நின்னுச்சு. அதுதான் மைதானத்தோட மேடை. என்ன ஒரு சக்தி வாய்ந்த அடிப்படை மந்திர அலைகள்! லீ சின் ஆச்சரியமா சொன்னாள்.